إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. وما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور ثم الذين كفروا بربهم يعدلون. மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக ஸலவாத்தும் சலாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் கூறியவனாக, எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வுடைய தக்வாவை இறையச்சத்தை நினைவூட்டியவனாக இந்த குத்பாவை நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய விஷயத்திலே பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நான் உங்கள் மத்தியிலே குத்பே மஸ்னுனாவிற்கு பிறகு சூரத்துல் அன்ஆமுடைய முதலாவது வசனத்தை ஓதி காண்பித்தேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தில் கூறுகிறான், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ்விற்கே எல்லா புகழும், அவன்தான் வானங்களையும் படைத்தான், பூமியையும் படைத்தான். வஜஅல ஸுலுமாத்தி வன்னூர், அவன்தான் இருள்களையும் படைத்தான், ஒளியையும் படைத்தான். தும்மல்லதீன கஃபரு பிரப்பிஹிம் யஅதிலூன், அப்படி இருந்தும் காஃபிர்கள் அல்லாஹ்வை நிராகரிக்கிறார்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த வசனத்தில் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், எந்த ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்தானோ, வானங்களை படைத்தானோ, பூமியை படைத்தானோ, அந்த ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், நான் தான் இருள்களையும் படைத்தேன், ஒளியும் படைத்தேன். சரி, அத்துலுமாத் என்று வருகிறது. துலுமாத் என்றால் இருள்கள். இந்த இருள் என்பது வழிகேட்டை குறிக்கிறது. தவறான வழிகேடுகள், தவறான வழிகாட்டுதல், இதுதான் அத்துலுமாத். அதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே துலுமத்துடைய பன்மையுடைய வார்த்தை அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகிறான், துலுமாத். ஏனென்றால் வழிகேடு என்பது அது இருந்தது, இருக்கும், இன்னும் அதிகமாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடத்திலே வன்னூர் என்று கூறுகிறான். நூர் என்றால் ஒளி. அந்த ஒளி என்பது அல்லாஹ்வுடைய ஹிதாயத்தை குறிக்கிறது, அல்லாஹ்வுடைய நேர்வழி குறிக்கிறது. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும், எத்தனை கலாச்சாரங்கள் மாறினாலும் அல்லாஹ்வுடைய நேர்வழி என்பது, அல்லாஹ்வுடைய ஹிதாயத் என்பது எப்பொழுதுமே ஒன்றாக இருக்கும். இதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளை. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை மிகப்பெரிய ஒரு நோக்கத்திற்காக படைத்திருக்கிறான். அதுதான் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். எப்படி நம்முடைய நோக்கம் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று இருக்கிறதோ, நம்மோடு இருக்கக்கூடிய ஷைத்தானுடைய நோக்கம் என்னவென்றால் அல்லாஹ்வுடைய அடியார்களை வழிகெடுக்க வேண்டும். ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் சேலஞ்சு செய்தான். அல்லாஹ் உன்னுடைய அடியார் நான் வழிகெடுப்பேன். வல உதில்லன்னஹும் வல உமன்னியன்னஹும் வல ஆமுரன்னஹும் ஃபலயுபத்திகுன்ன ஆதானல் அன்ஆம் வல ஆமுரன்னஹும் ஃபல்யுகையிருன்ன ஹல்கல்லாஹ். ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் கூறினான், அல்லாஹ் உன்னுடைய அடியார்கள் நான் வழிகெடுப்பேன். வல உமன்னியன்னஹும், தவறான சிந்தனைகளை, தவறான குழப்பங்களை அவருடைய மனதிலே நான் போடுவேன். வல ஆமுரன்னஹும் ஃபலயுபத்திகுன்ன ஆதானல் அன்ஆம், நான் அவர்களுக்கு கட்டளையிடுவேன். அந்த கட்டளையை கொண்டு அவர்கள் என்ன செய்வார்கள்? பிராணிகளுடைய காதுகளை வெட்டுவார்கள். வல ஆமுரன்னஹும் ஃபல்யுகையிருன்ன ஹல்கல்லாஹ், நான் அவர்களுக்கு கட்டளையிடுவேன். அந்த கட்டளையை கொண்டு அவர்கள் என்ன செய்வார்கள்? முகத்துடைய கோலங்களை அவர்கள் மாற்றி விடுவார்கள். அதற்கு பிறகு கூறினான், ثُمَّ لَآتِيَنَّهُمْ مِنْ بَيْنِ أَيْدِيهِمْ وَمِنْ خَلْفِهِمْ وَعَنْ أَيْمَانِهِمْ وَعَنْ شَمَائِلِهِمْ فَلَا تَجِدُ أَكْثَرَهُمْ شَاكِرِينَ. அல்லாஹ் உன்னுடைய அடியார்களை எல்லா புறத்திலும் நான் வழிகெடுப்பேன். அவர்களுடைய முன்னாலும் வழிகெடுப்பேன், அவர்களுடைய பின்புறத்திலும் வழிகெடுப்பேன், அவர்களுடைய வலது புறத்தில், இடது புறத்தில், எல்லா புறத்திலும் உன்னுடைய அடியார்கள் வழிகெடுத்துக் கொண்டிருப்பேன். வலா தஜிது அக்தரஹும் ஷாக்கிரீன், அந்த அடியார்களில் பெரும்பாலானோர் உனக்கு நன்றி கெட்டவர்களாக இருப்பார்கள்.
ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்கள் மீது காட்டிய கருணை என்னவென்றால், மனிதர்களை ஒரு நாள் கூட அல்லாஹ் ஹிதாயத் இல்லாமல் விடவில்லை. இந்த உலகத்தில் முதல் முதலாக படைக்கப்பட்ட மனிதர் யார்? ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமை வெறும் மனிதராக படைக்காமல் நபியாக படைத்தான். நபியாக படைத்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா கூறினான், யா ஆதம் ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதா ஃபமன் தபிஅ ஹுதாய் ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். ஆதம், நிச்சயமாக நேர்வழி என்பது, ஹிதாயத் என்பது உங்களுக்கு என் புறத்திலிருந்து கிடைக்கும். நாங்கள் உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்போம். யார் அந்த ஹிதாயத்தை பின்பற்றுவார்களோ, யார் அந்த ஹிதாயத்துடைய ஒளியிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்களோ, அவர்களுக்கு எந்த அச்சமும் தேவையில்லை, எந்த கவலையும் தேவையில்லை. நீங்கள் பார்க்கலாம், அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனை நபிமார்கள் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமிலிருந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை நிறைய நபிமார்களை அல்லாஹ் இந்த ஹிதாயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அல்லாஹ் நபிமார்களுக்கு கட்டளையிட்டு கொண்டே இருந்தான். எத்தனை கிதாபுகளை அல்லாஹ் இறக்கினான். நமக்கு தெரிந்தது நான்கு கிதாபு தான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்கள் சத்தியம் என்ன, அசத்தியம் எது, நேரான பாதை எது, பாத்திலான பாதை எது, தவறான கொள்கை என்ன, நேரான கொள்கை என்ன, எந்த பாதையில நான் பயணிக்க வேண்டும், எது ஹிதாயத், எது வழிகேடு என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புத்தகங்களை, கிதாபுகளை அல்லாஹ் தஆலா இறக்கினான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே அவனுடைய ஹிதாயத்திற்காக நிறைய அத்தாட்சிகளை வைத்திருக்கிறான். وَكَأَيِّ مِنْ آيَةٍ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَمُرُّونَ عَلَيْهَا وَهُمْ عَنْهَا مُعْرِضُونَ. நீங்கள் பார்க்கவில்லையா, இந்த பூமியிலே, இந்த பூமி பந்திலே, இந்த பிரபஞ்சத்திலே, இந்த வானத்திலே, இந்த பூமியிலே நாங்கள் எவ்வளவு அத்தாட்சிகளை வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த அத்தாட்சிகளை நீங்கள் பார்த்தும் பார்க்காமல் போக என்ன அர்த்தம்? அந்த அச்சங்களை, அந்த அத்தாட்சிகளை பார்க்கிறீர்கள், வானத்தை பார்க்கிறீர்கள், மேகங்களை பார்க்கிறீர்கள், சூரியனை பார்க்கிறீர்கள். ஆனால் அதன் மூலமாக நீங்கள் எந்த படிப்பினை எடுக்க வேண்டுமோ அதை நீங்கள் எடுக்கவில்லை. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அத்தாட்சிகளும் அல்லாஹ் ஒருவன் என்று அத்தாட்சி கூறுகிறது. ஒரு அறிஞர் அழகாக கூறுவார், வஃபி குல்லி ஷைஇன் லஹு ஆயா ததுல்லு அன்னஹு வாஹித். ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. அந்த ஒவ்வொரு அத்தாட்சியும் அல்லாஹ் ஒருவன் என்பதற்கான சான்று நமக்கு தருகிறது.
அன்றாட வாழை வாழ்க்கையை நம்ம எல்லோரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சில சம்பவங்களின் மூலமாக நமக்கு காட்டுவான், நாம் ஹிதாயத்தில் தான் இருக்கிறோமா இல்லை வழிகேட்டில் இருக்கிறோமா என்று. அல்லாஹ் எல்லோருக்கும் காட்டுவான். அன்றாட வாழ்க்கையில நானும் இருக்கிறோம், நீங்களும் பயணிக்கிறீர்கள். உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில அந்த சம்பவத்தின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு இந்த உணர்வை அல்லாஹ் போடுவான், நீங்கள் ஹிதாயத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் வழிகேட்டில் இருக்கிறீர்களா என்று. ரசூலுல்லாஹுடைய காலத்தில் ஒரு சஹாபி இருந்தார், ரஷீத் பின் அப்துல்லா. இவர் பேர் இருந்தது காபி பின் ஜாலி. ரசூலுல்லாஹ் இந்த பேர் சரியாக இல்லை என்று ரசூலுல்லாஹ் பேரை மாற்றிவிட்டார். இவர் சொல்கிறார், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக நான் ஒரு சிலையை வணங்கிக் கொண்டிருந்தேன். எனக்கென்று ஒரு சிலையை இருந்தது, அந்த சிலையை நான் வணங்கிக் கொண்டிருந்தேன். ஒரு நாள் அந்த சிலையுடைய தலையிலே ஒரு ஓநாய் சிறுநீர் கழித்து விட்டது. ஒரு சிலையுடைய தலையிலே, நான் வணங்கக்கூடிய சிலையுடைய தலையிலே ஒரு ஓநாய் சிறுநீர் கழித்து விட்டது. உடனே அவர் அறிஞராக இருந்தார், மிகப்பெரிய ஒரு ஞானியாக இருந்தார். அவர் சொன்னார், அரப்புன் யபூலு தஅலபானு பிராசி லகத் ஹான மன் பாலத அலைஹி தஆலிப். எந்த தலையிலே ஓநாய் சிறுநீர் கழிக்குமோ, எந்த படைப்புடைய எந்த இறைவனுடைய தலையிலே ஓநாய் சிறுநீர் கழிக்குமோ அது என்னுடைய இறைவனாக இருக்க முடியுமா? லகத் ஹான மன் பாலத அலைஹி தஆலிப். ஓநாய்கள் எங்கெல்லாம் சிறுநீர் கழிக்குமோ அது மிகவும் தாழ்ந்த இடங்கள். அவர் என்ன நினைச்சார், இது என்னுடைய மிகப்பெரிய நன்மை எனக்கு கொடுக்கும், எனக்கு தீமை விட்டும் என்னை பாதுகாக்கும். ஆனால் அதில் என்ன செய்ய முடியவில்லை, அந்த ஓநாய் ஒரு மூத்திலிருந்து தப்பிக்க முடியவில்லை. உடனே தௌபா செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். பாருங்கள், அன்றாட வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு காட்டுகிறான், நான் நேர்வழியிலே இருக்கிறேனா அல்லது நான் வழிகேட்டின் பக்கம் போகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் காட்டிக்கொண்டே இருப்பான். அந்த அடிப்படையில் அன்பான சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, ஹிதாயத், நேர்வழி இது மிகப்பெரிய ஒரு நிஅமத். இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கவில்லை, உங்களுக்கு அல்லாஹ் நோயை கொடுத்திருக்கிறான், உங்களுக்கு பொருளாதார நெருக்கடியை கொடுத்திருக்கிறான், உங்களுடைய வாழ்க்கை துன்பங்கள், சிரமங்கள், கஷ்டங்களால் நிரம்பி இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் இந்த உலகத்தில் நீங்க தான் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். ஹிதாயத் இல்லை என்றால், நேர்வழியில் நீங்கள் இல்லை என்றால், என்னதான் சொத்து இருந்தும் சுகங்கள் இருந்தும் நாளை மறுமை நாளை நீங்கள் அல்லாஹ் முஃமின்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தில் நீங்கள் செல்ல முடியாது. யார் செல்வார்கள்? இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். எவருடைய உள்ளம் அல்லாஹ்வை கட்டுப்பட்டு இருக்குமோ அந்த அந்த உள்ளத்திற்கு மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை கொடுப்பான். எனவே ஹிதாயத் அது மிகப்பெரிய ஒரு நிஅமத். அதே பண்பான சகோதரர்களே, ஹிதாயத் நேர்வழி எல்லோருக்கும் கிடைத்து விடாது. யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ, எந்த உள்ளம் ஹிதாயத்திற்காக முயற்சிகள் மேற்கொள்ளுமோ, யார் ஹிதாயத்தை அடைய வேண்டும், நான் நேரான பாதையில் இருக்க வேண்டும் என்ற முயற்சிகளை மேற்கொள்வார்களோ அந்த உள்ளத்திற்கு அல்லாஹ் கண்டிப்பாக ஹிதாயத்தை கொடுப்பான். அல்லாஹ் கூறுகிறான், ஃபமன் யுரிதில்லாஹ் அன் யஹ்தியஹு யஷ்ரஹ் ஸத்ரஹு லில் இஸ்லாம். யாருக்கு அல்லாஹ் ஹிதாயத் கொடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் இஸ்லாத்திற்காக விசாலமாக்குவான். அவன் இலகுவாக என்ன செய்வான்? இஸ்லாத்தை, இஸ்லாத்துடைய ஷரியத்தை எல்லாமே அவன் இலகுவாக ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத் கொடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் விசாலமாக்குவான். وَمَن يُرِدْ أَن يُضِلَّهُ يَجْعَلْ صَدْرَهُ ضَيِّقًا كَأَنَّمَا يَصَّعَّدُ فِي السَّمَاءِ. எவருக்கு வழிகேட்டிலே கொண்டு போய் செல்ல வேண்டும், எவருக்கு வழிகேட்டிலே கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் நெருக்கமாக்கி விடுவான். எப்படி என்றால், எப்படி வானத்தை நோக்கி ஏறுகிற பொழுது ஆக்சிஜன் குறைபாட்டின் மூலமாக மூச்சு திணறல் ஏற்படுமோ அதே போன்று என்ன செய்வான் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த உள்ளத்திலே அல்லாஹ் அப்படியே நெருக்கி விடுவான். அவர்கள் இந்த இஸ்லாத்தை பார்த்தும் இந்த நேர்வழி பார்த்தும் என்ன செய்வார்கள்? அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதிபன்பான சகோதரர்களே, ஹிதாயத் இது பரம்பரை சொத்தல்ல. தந்தை ஹிதாயத்தில் இருந்தால் பிள்ளைக்கு ஹிதாயத் கிடைப்பது. ஆ வரலாற்றை படித்து பாருங்கள். பெரிய பெரிய தலைவர்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கவில்லை, நபிமார்களுடைய சந்ததிகளுக்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை, நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பிள்ளைக்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தந்தைக்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை, லூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மனைவிக்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சச்சா அபூ தாலிப் ரசூலுல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருந்தவர், ரசூலுல்லாஹ்வுக்கு பக்க பலகமாக இருந்தவர், ரசூலுல்லாஹ்வுடைய தாவாவிலே அவருக்கு ஒத்துழைப்ப ஒத்துழைத்தவர், அவருக்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை. அபூ லஹப் மக்காவிலே பிறந்தான், மக்காவிலே வாழ்ந்தான், எல்லாமே வாழ்க்கை மக்காவில் இருந்தது, அவனுக்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை. அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத்தை கொடுத்தான்? ஹப்ஷி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அடிமையாக இருந்த அந்த பிலாலுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கிறான். பெர்ஷியன் நாட்டிலிருந்து வந்த அந்த சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்திலே முதல் முதலாக ஷஹீதான பெண்மணி, அவருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். ஹிதாயத் என்பது நாம் யாருக்கு நாடுகிறோமோ அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க மாட்டான். யார் அல்லாஹ் எவருக்கு நாடுகிறான் அவருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பான்.
ஆகையால் அன்பான சகோதரிகளே, பெரியவர்களே, இந்த உலகத்தில் நாம் அதிகமாக கேட்க வேண்டிய துவா ஹிதாயத்திற்காக இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்விற்கு முன்னால் கரம் ஏந்துகிறோமோ நாம் அதிகமாக கேட்க வேண்டிய துவா ஹிதாயத். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரக்காயத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிறோம். ஐவேளை தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவில் என்ன நாம் ஓதுகிறோம்? அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன கேட்கிறோம்? அல்லாஹ்வை நாம் புகழ்கிறோம். மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். யா அல்லாஹ், எனக்கு நேரான பாதையை காட்டு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காயத்திலும் என்ன செய்கிறோம்? அல்லாஹ்விடத்தில் ஹிதாயத்தை பிச்சை கேட்கிறோம். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹிதாயத்தை கொடு. அந்த வழிகேட்டை கொடுக்காத எந்த வழிகேட்டில யூதர்களும் இருந்தார்கள் நசாராக்கள் இருந்தார்களோ அந்த வழிகேட்டு எங்களுக்கு தேவையில்லை. யா அல்லாஹ், எங்களுக்கு எந்த நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் பயணித்தார்களோ அந்த ஹிதாயத்தை எனக்கு கொடு என்று நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும். அதுதான் நாம் சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதே அன்பான சகோதரிகளே, ஹிதாயத் உலமாக்கள் சொல்கிறார்கள், இது இரண்டு விஷயம். ஒன்று இருக்கிறது இரண்டு வகை. ஒன்று இருக்கிறது ஹிதாயத்தை தௌஃபீக், இன்னொன்று இருக்கிறது ஹிதாயத்தை இர்ஷாத். ஹிதாயத்தை இர்ஷாத் என்றால் நபிமார்கள், ரசூல்மார்கள், உலமாக்கள், தாயிகள் அவர்கள் உங்களுக்கு ஹிதாயத்தை காட்டுவார்கள். இது பாருங்கள், இது நேரான பாதை, இது வழிகேடு, இந்த பக்கம் போனால் நீங்கள் சொர்க்கத்திற்கு போகலாம், இந்த பக்கம் போனீங்க நரகத்திற்கு போகலாம் என்று நபிமார்கள், ரசூமார்கள், உலமாக்கள் ஹிதாயத்தை காட்டுவார்கள். ஆனால் ஹிதாயத்தை தௌஃபீக் ஒன்று இருக்கிறது, ஹிதாயத்திலே கொண்டு செல்வது. ஒன்று ஹிதாயத்தை காட்டுவது, இன்னொன்று ஹிதாயத்திலே கொண்டு செல்வது. இது அல்லாஹுடைய வேலை. அல்லாஹ் எவருக்கு நாடுகிறானோ அவருக்கு ஹிதாயத்தை கொடுப்பான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சாச்சா அபூ தாலிப் மரணத்துடைய அந்த இறுதி கட்டத்தில் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறார்கள், யா அம் குல் கலிமத்தன் உஹாஜு லக பிஹா இன்தல்லாஹ். என்னுடைய சிறு தந்தையை ஒரே ஒரு கலிமாவை நான் நீங்கள் ஓதுங்கள், உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நான் பரிந்துரை செய்கிறேன். உடனே அல்லாஹ் தஆலா வஹி இறக்கினான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே, நீங்கள் யாருக்கு நாடுகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் ஹிதாயத் கொடுக்க முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா, எவருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பான்.
ஹிதாயத் பாருங்கள், எவ்வளவு மிகப்பெரிய பாக்கியம். நம் எல்லோருக்கும் தாயுடைய மடியிலே ஹிதாயத் கிடைத்து விட்டது. எந்த சிரமம் ப- எடுக்கவில்லை, எந்த கஷ்டம் எடுக்கவில்லை. அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வீட்டிலே அல்லாஹ் செய்தன ஹிதாயத்துடைய அந்த பாக்கியத்தை கொடுத்து விட்டான். இப்போ உங்களுடைய கடமை என்ன? இந்த ஹிதாயத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். இந்த ஹிதாயத்திலே தடுமாற்றம் வரக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்காக தான் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், எனக்கு நீ ஹிதாயத்தை கொடு. யார் கேட்கிறார்கள்? ரசூலுல்லாஹ். ஹிதாயத்திலே இருந்தவர், ஹிதாயத்தை காட்டியவர், ஹிதாயத்தை ஒரு ஒளியை மக்களுக்கு காட்டியவர், அவரை அல்லாஹ்விடத்தில் ஹிதாயத் கேட்கிறார். வத்துகா, அச்சத்தை கூடிய அல்லாஹ் உன்னுடைய பயத்தை என்னுடைய உள்ளத்தில் கொடு. வல் அஃபாஃப வல் கினா, எனக்கு மனநிறைவான வாழ்க்கை கூடிய அல்லாஹ், சுத்தமான வாழ்க்கை கூட ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். அன்பான சகோதரர்களை, சஹாபாக்களை படித்து பாருங்கள் வரலாற்றை. சஹாபாக்கள் அவர்கள் ஹிதாயத்திற்காக நிறைய தியாகங்கள். நாம் எல்லோரும் வீட்டிலே ஹிதாயத்தில் பெற்றுவிட்டோம். சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் அந்த ஹிதாயத்திற்காக நிறைய சிரமங்கள். சல்மான் ஃபாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு வரலாற்றை ஒரு முறையாவது படித்து பாருங்கள். பா, எப்படிப்பட்ட அவர் இஸ்லாத்திற்காக ஹிதாயத்திற்காக பயணம் செய்தார். பாரசீக நாட்டிலே பிறக்கிறார், மிகப்பெரிய அரசாட்சி குடும்பத்திலே பிறக்கிறார். ஆனால் அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடுத்து விட்டான். அவருக்கு தெரிந்து விட்டது, என்னுடைய தந்தை வணங்கக்கூடிய இந்த நெருப்பு வணக்கம் என்பது இது உண்மையான வணக்கம் இல்லை, நிச்சயமாக இறைவன் ஒன்று இருக்கிறான், அவரை நான் வணங்க வேண்டும். எனவே அவர் என்ன செய்து விட்டார்? அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மசீயத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். அவர் சொல்கிறார், நான் பத்து போப்பாண்டருடைய வாழ்க்கை நான் பார்த்திருக்கிறேன். எத்தனை ஆண்டு? பத்து ஆண்டு போப்பானுடைய வாழ்க்கை பார்த்திருக்கிறார். எப்படி என்றால், ஒரு பே- ஒரு போப்பு இருப்பார் சர்ச்சிலே, அவர் இறந்து விட்டார் என்றால் இன்னொரு போப் வருவார். அவருக்கு பிறகு பிறகு பத்து போப்பாண்டர் அந்த ச- சர்ச்சில் இருக்கக்கூடிய அந்த ஃபாதருடைய வாழ்க்கையை பார்த்தவர். இறுதியாக இருந்த ஃபாதர் சொல்கிறார், சல்மான், நான் நினைக்கிறேன் இதற்கு பிறகு எங்களுடைய இந்த மார்க்கத்திலே நிலையாக யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே எங்களுடைய பைபிள் இருக்கக்கூடிய அந்த கடைசி இறை தூதர் அவருடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக வரும், அவர் கண்டிப்பாக வருவார்கள். எனவே நீங்கள் அவருடைய அந்த ஹிதாயத்தை ஏற்றுக்கொள்வதற்காக அந்த முயற்சியிலே இருங்கள். சல்மான் ஃபாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு அப்பொழுது அங்கிருந்து பயணம் செய்கிறார்கள், பயணம் செய்கிறார்கள். ஒருவரோட அடிமையாக மாறி மதீனாவுக்கு வந்துவிட்டார். அப்பொழுதுதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வருகிறார். ரசூலுல்லாஹை பற்றி இவருக்கு தெரிய வருகிறது, மதீனாவிலே ஒரு நபி, ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் தன்னை அல்லாஹ்வுடைய தூதர் என்று அவர் சொல்கிறார், அல்லாஹ்வை மட்டும் வணங்கும் என்று அவர் கட்டளையிடுகிறார். உடனே சல்மான் ஃபாரிஸ் அந்த போப்பாண்டவர் அவருக்கு இரண்டு சாட்சிகளை கொடுத்திருந்தார்கள். என்ன என்றால், இறுதி நபி அவர் சதகாக்களை வாங்க மாட்டார், ஹதியாக்களை வாங்கிக் கொள்வார். இது முதலாவது ஒரு சான்று. ரசூலுல்லாஹுக்கு நீங்கள் அவர் உண்மையான நபி என்று இல்லையா நீங்கள் பார்க்க என்ன செய்யலாம், நீங்கள் சும்மா ஒரு டெஸ்ட் செய்யலாம். அவர் சதகாக்களை சாப்பிட மாட்டார், ஹதியாக்களை சாப்பிடுவார். இரண்டாவது என்ன சான்று, அவருடைய முதுகிலே நுபுவத்துடைய ஒரு முத்திரை இருக்கும் என்று சொன்னார். உடனே சல்மான் ஃபாரிஸ் அவர் என்ன செய்தார், சில தினார்களை எல்லாம் எடுத்து அதில் பேரிச்சம்பழத்தெல்லாம் வாங்கி ரசூலுல்லாஹுடைய மஜ்லிஸ்க்கு போகிறார். ரசூலுல்லாஹ், உங்களுக்கு நான் சதகாவாக தருகிறேன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் சதகாக்களை சாப்பிட மாட்டேன், ஏழைகளுக்கு கொடுத்து விடுங்கள். மறுநாளுக்கு சென்றார், அந்த பேரிச்சம்பழத்தை ஹதியாவாக கொடுத்தார். ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். முதல் டெஸ்ட் ரசூலுல்லாஹ் அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். இரண்டாவதாக ரசூலுல்லாஹுடைய முதுகில் இருக்கக்கூடிய அந்த நுபுவத்துடைய முத்திரை, அதை பார்ப்பதற்காக அவர் அங்கும் இங்கும் திரிந்து கொண்டே இருந்தார். இறுதி கட்டத்தில் ரசூலுல்லாஹுடைய அந்த முத்திரையை பார்த்து முத்தமிட்டு அதிகமாக அழுது கொண்டே இருக்கிறார். ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், யார் நீங்கள், எங்கேருந்து மறந்தீங்க? எல்லாம் சம்பவத்தை சொன்னார். சஹாபாக்களுடைய மத்தியில் எல்லாம் ஹதீஸ் மிக நீளமாக இருக்கிறது, நான் சொ-, குறி-, சுருக்கமாக சொல்கிறேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அவர்கள் ஹிதாயத்திற்காக எவ்வளவு தியாகங்களை செய்தார்கள் என்பதற்காக சொல்கிறார். அன்பான சகோதரர்கள், பெரியவர்களே, பாருங்கள், சஹாபாக்கள் அவர்கள் இந்த ஹிதாயத்திற்காக நிறைய தியாகங்களை செய்தார்கள், நிறைய முயற்சிகளை செய்தார்கள். என் அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா கேளுங்கள் ஹிதாயத்திற்காக. அல்லாஹ், எந்த ஹிதாயத்திலே என்னை வைத்திருக்கிறாயோ அந்த ஹிதாயத்திலே நானும் இருக்க வேண்டும், என்னுடைய சந்ததிகள் இருக்க வேண்டும். குறிப்பாக பெற்றோர்கள், உங்களுடைய கவனத்திற்கு நான் சொல்கிறேன், வெறும் பிள்ளைகளுடைய எதிர்காலம், என்னுடைய பிள்ளை என்ன ஃபியூச்சர் ஆகும், உலகத்தில் எப்படி இருக்க போறான், அல்லாஹ் உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்வாதாரத்தை எழுதி விட்டான். உங்களுடைய பிள்ளையுடைய மறுமை நாள் நினைத்து கவலைப்படுங்கள். என்னுடைய பிள்ளை சொர்க்கத்திற்கு செல்வானா, என்னுடைய பிள்ளை தொழுகையாளியாக மாறுவானா? எத்தனை பெற்றோர்கள் தினந்தோறும் சொல்கிறார்கள், என்னுடைய பிள்ளைக்கு ஹிதாயத் இல்லை, என்னுடைய பிள்ளை தொழுக மாட்டான், என்னுடைய பிள்ளை மார்க்கத்திற்கு ஒப்பானவனாக இருக்க மாட்டான். காரணம், பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளையுடைய விஷயத்தில் கவனமாக இருங்கள். வரக்கூடிய ஜெனரேஷன் பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கத்தை விட்டு ஏத்திஸ்டோடைய அந்த பக்கம் செல்கிறார்கள், இஸ்லாத்தை விட்டு விட்டு அவர்கள் போகிறார்கள். எனவே அன்பான சகோதரிகள், பெரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் அதிகமாக ஹிதாயத்தை கேளுங்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸில் வருகிறது, இரவு தொழுகையில் ரசூலுல்லாஹ் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள். அல்லாஹும்ம ரப்ப ஜிப்ராயீல் வ மீகாயீல் வ இஸ்ராஃபீல் ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்த் ஆலிமல் கைபி வஷ்ஷஹாதா அன்த தஹ்குமு பைன இபாதக் ஃபீமா கானூ ஃபீஹி யக்தலிஃபூன் இஹ்தினி லிமா இக்தலஃப ஃபீஹி மினல் ஹக் பிஇத்னிக் இன்னக தஹ்தி மன் தஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள், ஜிப்ரீலுடைய இறைவனே, மீகாயிலுடைய இறைவனே, இஸ்ராஃபிலுடைய இறைவனே, வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, மறைவானவற்றை அறிந்தவனே, அன்த தஹ்கும் பைன இபாதக், நீ தான் உன்னுடைய அடியாருடைய மத்தியிலே மிகப்பெரிய நீதவானாக இருக்கிறாய். அவர்களுக்கு மத்தியிலே நீ மிகப்பெரிய ஒரு சட்டத்தை கொடுக்கவனாக இருக்கிறாய். இஹ்தினி, எனக்கு நேரான பாதையை காட்டு. ரசூலுல்லாஹ் துவா கேட்கிறார்கள், எனக்கு நேரான பாதையை காட்டு. எந்த விஷயத்திலே மக்கள் குழம்பி போயிருக்கிறார்களோ, எந்த விஷயத்திலே மக்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்களோ, அந்த விஷயத்தை எனக்கு எனக்கு நேர்வழி காட்டு. இன்னக தஹ்தி மன் தஷாஉ இலா சிராத்தி முஸ்தகீம். ஏனென்றால் நீ மட்டும்தான் யாருக்கு நாடுகிறாயோ அவர்கள் நேரான பாதை காட்டக்கூடியவன். அன்பான சகோதரிகளே, எப்பொழுதெல்லாம் நம்முடைய கரங்கள் துவாவிற்காக எழும்போ அங்கே ஹிதாயத்தை கேட்பதற்காக மறந்து விடாதீர்கள். ஹிதாயத்திலே உறுதியாக இருங்கள். எத்தனை வரலாறு இருக்கிறது, மார்க்கத்திலே உறுதியாக இருந்தவர், மார்க்கத்தை போதியவர், ஆனால் இறுதி கட்டத்தில் அவர் ஏத்திஸ்டாக மாறிவிட்டார். அல்லாஹ் தஆலா அதுதான் குர்ஆனிலே கூறுகிறான், ஃபதஸில்ல கதமும் பஅத சுபூதிஹா. மார்க்கத்திலே உறுதியாக இருந்தும் சில மக்கள் தடுமாற்றத்தில் மார்க்கத்தை விட்டு வெளியே போய்விடுவார்கள். அன்பான சகோதரிகளே, நாம் இருக்கக்கூடிய இந்த காலம் ஃபித்னாக்கள் நிரம்பி இருக்கக்கூடிய காலம். காலையிலே முஃமினாக இருப்பான், மாலையிலே காஃபிராக மாறிவிடுவான். மாலையிலே முஃமினாக இருப்பான், காலையிலே காஃபிராக மாறிவிடுவான். அல்லாஹ்விடத்திலே இந்த மார்க்கத்திலே உறுதியாக கேளுங்கள். ஹிதாயத்திலே அல்லாஹ் என்னை நீ நிலைத்து வைப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள். அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கா வர்சுக்னா இத்திபாஅ வ அரினல் பாத்தில பாத்திலன் வர்சுக்னா இஜ்தினாப. ரசூலுல்லாஹ் துஆ கேட்பார்கள், யா அல்லாஹ் எனக்கு ஹக்கை காட்டு, எனக்கு அந்த சத்தியத்தை காட்டு, அந்த சத்தியத்தை பின்பற்றக்கூடிய மக்களை எனக்கு கொண்டு வா. வ அரினல் பாத்தில பாத்திலன் வர்சுக்னா இஜ்தினாப. யா அல்லாஹ் எனக்கு வழிகை வழிகட்டை காட்டு, அந்த வழிகட்டை விட்டு தூரமாகக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடு என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் அதிகமாக துஆ கேட்டார்கள். அதே அன்பான சகோதரர்களே, எப்படி ஈமானுக்கு என்ற தரஜாக்கள் இருக்கிறதோ ஹிதாயத்திற்கும் தரஜாக்கள் இருக்கிறது. ஹிதாயத்திற்கும் தரஜாக்கள் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. அந்த குகைவாசிகளை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அவர்கள் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு ஹிதாயத்தில் இருந்தார்கள். நாங்கள் என்ன செய்தோம்? இன்னும் அதிகமாக அவர்கள் நாங்கள் ஹிதாயத்தை கொடுத்தோம். எனவே நாம் ஒவ்வொரு நம்மளுடைய வயதில் அதிகமாக பொழுதும் என்ன செய்யணும்? நம்மளுடைய ஹிதாயத்தும் அதிகரிக்க வேண்டும். ஏனென்றால் முஃமின்கள் எல்லோரும் ஈமானுடைய ஒரே கேட்டகரி இருக்க மாட்டார்கள். எல்லோருக்கும் தனித்தனி கேட்டகரி, எல்லோரும் தனித்தனி தரஜாக்கள் இருப்பார்கள். எனவே அல்லாஹ்விடத்தில் அதிகமாக ஹிதாயத்தை கேளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும், எனக்கும் உங்களுக்கும், உலக முஸ்லிம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா இந்த ஹிதாயத்தை கொடுப்பானாக. இந்த ஹிதாயத்தில் உறுதியாக அல்லாஹ் தஆலா கொடுப்பானாக. அல்லாஹ் நமக்கு நிலையான மார்க்கத்தை, அந்த நிலையாக இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹும்ம ஆமீன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹு லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.